மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வந்த மல்லை சத்யா அக்கட்சியில் இருந்து நீக்கப்பட்டதை அடுத்து புதிய கட்சி துவங்கப் போவதாக அறிவித்திருந்தார். ஏற்கனவே கட்சியின் கொடி அறிமுகப்படுத்தியிருந்த நிலையில் இன்று சென்னையில் கட்சி பெயர் அறிவிப்பு விழா நடைபெற்றது. புதிதாக துவங்கப்பட்ட கட்சிக்கு திராவிட வெற்றிக் கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவர் லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருப்பூர் துரைசாமி, சிறப்பு பேச்சாளர் நாஞ்சில் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மேடையில் பேசிய இளைய கட்டபொம்மன் அவர்கள் கூறும்போது, திரு மல்லை சத்யா அவர்கள் தன்னுடைய நெருங்கிய நண்பர் என்றும் அவர் மக்கள் பணியிலும் அரசியல் பொறுப்புகளிலும் மிகச் சிறப்பாக பணியாற்றியவர். முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் மிக திறம்பட கட்சிக்காக உழைத்த மாமனிதர் அவர். திராவிட வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சி துவங்கியுள்ளது பெரும் மகிழ்ச்சி. அவர் மக்கள் பணியாற்றிட வேண்டும் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசிய மல்லை சத்யா புதிய கட்சியின் துவக்கத்தையும் அதன் கொள்கை நிலைப்பாடுகளையும் அறிவித்தார். அப்போது திராவிட இயக்கத்தின் நெடிய பயணத்தில் தங்களை இணைத்துக் கொண்டு சமூக நீதிக்கான லட்சியங்களை தொடர்ந்து முன்னெடுப்பதே இக்கழகத்தின் நோக்கம் என்று தெரிவித்தார். கடந்த முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தில் உறுதுணையாக பணியாற்றியதாகவும் இருபத்தெட்டு ஆண்டுகள் மனநிறைவான பயணம் இருந்ததாகவும் தெரிவித்த மல்லை சத்யா, கடந்த நான்காண்டு காலமாக தங்கள் மீது அவமதிப்பும் அலட்சியமும் அவமானங்களும் திணிக்கப்பட்டதாக குற்றம் சாட்டினார். வலதுசாரி கார்ப்பரேட் சிந்தனை கொண்ட தலைவர் வைகோ அவர்களின் மகன் துரை வைகோவின் வருகைக்கு பின்னால்தான் இந்த நிலைமை ஏற்பட்டது. பொது வாழ்க்கையில் இருந்தே என்னை அப்புறப்படுத்த முயற்சிகள் நடந்தன. துரையின் வருகையால் ஜனநாயக பண்பு விலகிப் போனதாலேயே வெளியேற்றப்பட்டவர்களும் விலகிச் சென்றவர்களும் இணைந்து இந்த கட்சியை துவங்கியுள்ளோம் என்று அவர் குறிப்பிட்டார். எனினும் தலைவர் வைகோ மீது இன்றும் தான் மதிப்பு வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். திராவிட வெற்றிக் கழகத்தின் சார்பாக மூன்று முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக மல்லை சத்யா அறிவித்தார். அதில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் பொற்கால ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி அதற்கான எல்லா கடமைகளையும் செய்ய தயாராக இருப்பதாக கூறினார். கொரோனா முடக்கத்தில் இருந்து பொருளாதார சமநிலையை கொண்டு வந்து மக்கள் நல திட்டங்கள் மூலம் தமிழ்நாட்டை இந்திய மாநிலங்களில் முதல் மாநிலமாக கொண்டு வந்த முதலமைச்சருக்கு ஆதரவாக நின்று மதவாத சக்திகளால் தமிழ்நாட்டிற்கு சூழ்ந்துள்ள ஆபத்தை தடுத்து நிறுத்தும் களத்தில் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். துரை வைகோவின் அரசியல் நேர்மை குறித்து பேசிய மல்லை சத்யா, அவருக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள கழிப்பட்டூரில் பத்து கிரவுண்ட் நிலத்தில் கட்டி முடிக்கப்பட்ட ஆடம்பர வீடு குறித்தும் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ள சொத்துக்கள் குறித்தும் தெரிவித்தார். அரசியல் மூலமாகவோ அல்லது ஐடிசி நிறுவனம் மூலமாகவே இவ்வளவு சொத்துக்கள் வந்தன என்பது குறித்து துரை வைகோ வெளிப்படைத்தன்மையுடன் விளக்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
புதிய கட்சி தொடங்குவதற்கு வைகோ அவர்களின் வாரிசு அரசியலும் ஒரு காரணம்தான், ஆனால் அதுவே முழு காரணம் இல்லை என்று அவர் பதிலளித்தார். மேலும் நாங்கள் தொடங்கிய இந்த இயக்கம் மதிமுகவிற்கு எதிரான இயக்கம் இல்லை என்றும் அவர் கூறினார். மதிமுக ஃபைல்ஸ் எப்போது வெளியிடப்படும் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், ஃபைல்ஸ் மற்றும் புகைப்படங்கள் அதிகம் உள்ளது, ஆனால் தலைவர் வைகோ மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை உள்ளதாக அவர் தெரிவித்தார். துரை வைகோவின் கார்ப்பரேட் சிந்தனைதான் எங்களை போன்ற கட்சியின் மூத்த நிர்வாகிகளை வெளியேற வைத்ததற்கான காரணம் என்று அவர் குற்றம் சாட்டினார்.